ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒருத்தர் குழந்தைய தூக்கிட்டு ஏறிட்டு இருக்காரு, பயங்கரம். நண்பர்களே, nagamalai trekking இனிதே சூப்பராக முடிவடைஞ்சது. செல்வராஜ் அண்ணா, மெய்யப்பண்ணா, இருசப்பன், கனகராஜ், அப்புறம் நான், பின்னாடி நண்பர் கேசவன் வந்துட்டுருக்காரு.
போன் டவர் சிக்கலாக இருக்குல்ல, எட்டு பட்டம் ஏறி வரணும்.
இங்கே தண்ணி, இந்த தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியலையே.
நாற்பதாம் பட்டம் ஏறலாங்க தான் டவர்
ஏ குடிக்கிற தண்ணி பாரு, அதை பாரு, குடிச்சு பாருங்க, பைப்பு பாரு.
தேவர் கொஞ்சம் ನಾವು ನೋಡಲ್ಲ ನೋಡೇಟ್ ಬರೋರು
ம்
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். nagamalai ட்ரெக்கிங்கோட பார்ட் ஆறு வீடியோ, கடைசி பார்ட் இதுதான். பட் ஏன் இவ்வளோ ஆறு பார்ட் வீடியோ போட்டேன் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப நேரம் ட்ரெக்கிங் பண்ணதை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வீடியோ காமிச்சா நல்லா இருக்காது. பட் அதனால தான் பிரித்து பிரித்து இவ்வளோ தூரம் போட்டிருக்கேன்.
ஏ கடையெல்லாம் இருக்காங்க.
நீங்கள் இந்த கடைகளுக்கு பின்னாடி பாருங்கள், ரைட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, சிகப்பு கலர் கோபுரம், அதுதான் வந்து விநாயகர் சன்னதி.
எந்த ரூட்டு?
அந்த வழி வந்து ஜாயின் ஆகுது. கீழே ஒரு வழி பார்த்துட்டு அங்கே.
ஓ, இதுவும் ஒரு தடமா?
அதான் பாராவள்ளியம்மா.
இப்போ நாம் எந்த வழியாக போகணும்?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஏழாவது மலை, அதாவது கடைசி மலையோட அடிவாரத்தில் இருக்கோம். பட் கிராமமும் இருக்குது இங்கே. இதுதான் கடைசி கிராமம், ரெண்டாவது கிராமம். இந்த வீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்களா, அங்கே ஒரு கிணறு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணீர் வேணும் அப்படின்னா இங்கே பிடிச்சிங்க. கிட்டத்தட்ட நாங்களே ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணி இப்போ ஒரு ஆறு பேர்த்துக்கு வந்து தீந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதியில் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நாங்கள் வந்து செப்பல் போட்டு போகிறதுனால இந்த போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டோம், படிக்கட்டில் வரல. பட் கண்டிப்பாக நீங்கள் செப்பல் போட்டு வரலாம், அதனோட விருப்பம் தான். அது சன்னதி மட்டும் கழட்டிட்டு கூட நீங்கள் வந்துக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது வந்து ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் விருப்பம். பட் இந்த இந்த கிராமம் தெரியுது பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு வழி இருக்குது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோபிநத்தம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழி. பட் அந்த வழியாகவும் நீங்கள் ட்ரெக்கிங் வரலாம். பட் அந்த வழியாக நாங்கள் இன்னும் எப்படின்னு தெரியல, வழி எப்படின்னு தெரியல. ஒருவேளை அந்த வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா வழி எப்படின்னு சொல்லி கூட கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
மாதேஸ்வரன் மலை வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் தான் இருக்குது, சாம்ராஜ் நகரில். அங்கேருந்து தான் நம்ம நாகமலைக்கு ட்ரெக்கிங் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஜீப் சஃபாரி ஒரு மூணு கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஆன்லைன் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு டிக்கெட் புக் பண்ணதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து தான் வரணும். பட் ஃபஸ்ட் டைம் வரனால எங்களுக்கும் தெரியல பத்து கிலோமீட்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் போக போக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். பட் ஆறு மலை கடந்து நாங்கள் இப்போ ஏழாவது மலை ஏறிட்டு இருக்கோம். கடைசி மலை இதுதான். கர்நாடகா வனத்துறையை பாருங்கள், முன்னாடி போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் மாதிரி அங்கே கேட்டு போட்டிருக்கு. பட் இங்கே நிறைய மக்கள் படுத்திருந்தாங்க. அதை மேலே ஏறிட்டு வந்த களைப்பில் படுத்திருந்தாங்க நிறைய பேர். பட் இங்கே ஆக்சுவலாக கர்நாடகா கன்னடத்தில் போடுறதுனால நம்மளுக்கு சரியாக தெரியல, இங்கிலீஷில் போடுறதுனால படிச்சிருக்கலாம். பட் பார்த்திங்கன்னா இங்கே தான் வனத்துறையோட கேட் இருக்குது. பட் இதுலேருந்து தான் இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே போய் ஆகணும். பட் ஏழாவது மலை சிவனை தரிசனம் செய்ய போயிட்டுருக்கோம். இந்த மலை பார்த்திங்கன்னா பல சித்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த மலையில் தவம் செஞ்சதாகவும் வரலாறு இருக்குது. பட் இந்த மலைக்கோவில் வந்து நாகம் வந்து ஒரு உண்மையாகவே இருந்த நாகம் வந்து சிவனுக்காக வந்து வழிபட்டதுனால அதை நாளடைவில் பார்த்திங்கன்னா அப்படியே அது வந்து பாறையாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் இந்த மலைக்கு கண்டிப்பாக ட்ரெக்கிங் வாங்க, சூப்பராக இருக்கும். என்ன மைண்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக தவறாமல் வந்துடுங்க. மாதேஸ்வரன் மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. பதினாலு கிலோமீட்டர் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டரில் வந்து ஜீப்பில் தான் வந்தாகணும். ஜீப் சஃபாரி தான். அங்கேருந்து தான் வந்து நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அனுமதி வாங்கிட்டு தான் உள்ளே வந்தாகணும். இந்த ஏழாவது மலை தான் பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் நிறைய கடைகள்லாம் இருக்குது. தண்ணீர் வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் அங்கங்கே கிணறும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வர வழியில் கிணறு இருக்குது. நீங்கள் களைப்பு தெரியாமல் இருக்கிறது கூட குளிச்சிக்கலாம். பக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அந்த மாதிரி கேட்குறாங்க. பட் இல்லை அப்படின்னா அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அதை வாங்கிட்டு கூட நம்ம கழிச்சிக்கலாம் மாதிரி சொல்கிறாங்க. பட் அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. பட் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போகும்பொழுது குளிச்சாவே பார்த்தீங்கன்னா திரும்ப நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆச்சுன்னா நம்ம திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஏறுற மாதிரி இருக்கும். பட் அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆச்சுனாவே நம்மளுக்கு உடம்பு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்கும். அது என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. ஒரு வேளை கிணத்துல குளிச்சிருந்தா வேணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் வேணால் தெரியல. பட் நம்ம நண்பர் இருசப்பன் மட்டும்தான் அங்கே குளிச்சார். பட் நாங்களாம் யாருமே குளிக்கல. நாங்கள் சும்மா ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் பண்ணிட்டோம். எவ்வளோ தூரம் வந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் கொண்டு வந்திருக்கேன். வர வழியில் தண்ணீர் எல்லாம் இருக்குது. பட் ஒரு சில இடத்துல பைப் எல்லாமே இருக்குது. அந்த அமுத்து பைப்புன்னு சொல்லுவாங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் அதை சுத்தப்படுத்தாம அதனால் அதோட இரும்பு ஸ்மெல்லு வந்து வருதுன்னு வச்சுங்களேன். அதனால் குடிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். பட் அதையும் பார்த்துக்குங்க. போகிற வழி எல்லாமே அங்கே இருக்க மக்கள் பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்களும் சரி, அங்கே இருக்க கிராம மக்கள் எல்லாமே லெமன் ஜூஸு, மோர் இந்த மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மாங்காய் அது நம்ம சாப்பிட்டு போயிட்டுருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ட்ரெக்கிங் போகிறப்ப புளிப்பு சேர்த்துறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு அந்த புத்துணர்ச்சி அதிகமாக கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு சலுப்பு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழு மலை கடந்து போகிறோம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பட் சூப்பராக அந்த நல்ல ஒர்த்தான பிளேஸ் தான். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மலைகள் கடந்து மேலே ஏறி இறங்கணுன்னே முதல் கிராமம் வருது. அந்த முதல் கிராமத்தில் தான் வந்து சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பனாரே அங்கே தான் வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோவிலை கட்டி வச்சுருக்காங்க அங்கே இருக்க மக்கள்.
அங்கே போகணுமா? கம்பம் தெரியுது பாரு.
கண்ணப்பனார் கோவில் பார்த்திங்கன்னா என்னோடய பார்ட் ஃபோர் வீடியோவில் இருக்குது.
அந்த முதல் மலை கிராமத்துலேயும் ஒரு பள்ளிக்கூடமும் நடந்துகிட்ருக்கு. பட் என்னென்னா இங்கே ஃபுல்லாக விவசாயம் தான், அதிகபட்சம் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா வேறு எதுவும் அவங்களுக்கு தொழில் வந்து பெருசாக இருக்க மாதிரி இல்லை. பட் நம்மளை மாதிரி ஏதோ ட்ரெக்கிங் வரவங்க எல்லாமே இந்த ஜீப்பில் வரதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பெல் சவுண்டெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்குது. கிட்ட வந்துட்ட மாட்டிருக்கு. பட் கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட கடல் மட்டத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரம் அடிக்கு மேலே தான் அந்த மலை இருக்குது. பட் ஒவ்வொரு கிராமமாக மலை நம்ம ஏறி ஏறி இறங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அளவு குறையிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மாதேஸ்வரன் மலை பார்த்திங்கன்னா ஏழு மலைகளுக்கு நடுவில் தான் அந்த மலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு. சாம்ராஜ் நகர் கர்நாடகாவிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெங்களூருக்கும் இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ எங்களுக்கு முன்னாடி போனவங்களாம் சொன்னாங்க, நாங்கள்லாம் ஒரு முந்நூறு கிலோமீட்டர்லேருந்து வந்தோம், நாங்கள் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கிட்டோம், விடியகாலை ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் ட்ரெக்கிங் ஏறிச்சிட்டு ஏறி மேலே மலை மேலே ஏறத்துக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் எட்டரை மணிக்கு தான் அங்கேயே வந்து ஜீப் சஃபாரியே பண்ணணும்.
கொஞ்சம் சமதளமாக தெரியுது. ஓகே. ஓ, இந்த சைடு இருக்கு கோயில்.
ஆ அதான் சொன்னது, ஏறி இந்த பக்கம் குலையும்.
அதான் அதான் இந்த பக்கம் தான் இருக்குது, சவுண்டு வருது. ஆனால் அங்கங்கே மரம் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. அங்கங்கன்ட்டு இல்லை, ஃபுல்லாகவே மரம் தான். ஆனால் கொஞ்சம் வெயில் அடித்தாலும் திரும்ப நிழல் வந்துடுது, அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு கிணறு மூடி வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகிறதே ஒரு செம்ம த்ரில்லிங் தான், செம்மையாக இருக்குது. பட் அப்படியே நல்லாயிருக்கு, அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது.
இல்லை இருக்கும், ஆனால் கேட்டு பார்க்கணும்.
வீட்டு போறீங்க
ம்
போகிற வழியில் அப்படியே மக்கள்லாம் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க அப்படியே மரத்தோட நிழலில். பட் என்னென்னா இந்த இடத்துக்கு நிறைய புழுக்கள் இருக்குது. அந்த மரத்து மேலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய புழுக்கள் தொங்கிட்டு இருக்குது. அது பார்த்து பார்த்து உட்காருங்க. பட் மேலையெல்லாம் விழுந்துச்சுன்னா உடம்பெல்லாம் பிச்சுக்கு போகுது, அதை மெயினாக பார்த்துக்குங்க.
என்னடா சவுண்டு வித்தியாசமாக இருந்தது மரத்தில்.
பொறுமையா வரம்பா.
ஆ ஏறி வர வேண்டாம். சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை?
அண்ணனுக்கு ஒரு டொரினா சொல்லு, அண்ணனுக்கு ஒரு டொரினா சொல்லுங்க.
எறும்பை விட மோசமா வரும். எறும்பு கூட
இது எறும்பு இங்கே ஓடு பார்க்கலாம்.
எறும்பை விட மெதுவா வரீங்க. நான் ஓடிட்டேன்னா நீ
நாங்கள் அப்படியே ஒரு ஃபார்ம்ல இருக்கிறோம். அப்படியே எங்களை இப்போ அப்படியே கூப்பிட்டு போயிடுவோம், மேலே ஏறிடுவோம். விட்டீங்கன்னா நாங்களும் உட்காந்துக்குவோம் அப்புறம். ஏன்னா
ஜி, மேங்கோ சாக்லேட் வேணுமா?
அது ரோடு எப்படி இருக்கா தெரியல.
ம்
கடைக்காரன் என்ன?
கடையெல்லாம் இருக்குது அந்த பக்கம். கடைகள் கிடைக்காது.
ஆமா, எதுவுமே இல்லை. நாம வந்த வழியே போயிடும்.
எந்த சாமி போய் பார்க்குறீங்க? ஓ, மாதேஸ்வரன் மலைக்கு அங்கே போய் வர அங்கே வர சாமி பார்க்குறாங்களாம்மா? பாத்தியா
நமக்கு கீழே போகிறது பஸ் வேணும்ல, நைட் போகாதல்ல.
நைட்டு பத்து மணி வரைக்கும் போகுது நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒருத்தர் குழந்தை தூக்கிட்டு ஏறிட்டு இருக்காரு. பயங்கரம். நம்ம சிங்கிளாக போகிறதுக்கே தடுமாறிட்டு இருக்கோம்.
நாலு மணிக்கு காலையில் போகிறோம் கோயில் படிக்கு, அதுக்கு போயிடலாம். அதை விட்டா திருப்பி பத்து சாயங்காலம் நைட் டைம்னு இல்லை.
பாஞ்சு கிலோமீட்டர் வருங்களா?
பதினாறு கிலோமீட்டர் ரிட்டர்ன் போகிறோம் சாயங்காலம் கோபிநாத்.
போயிட்டு அங்கே கோபி இருந்தாங்க.
அங்கேயே நம்ம ஆள் அங்கேயே நான் போகிறேன் அங்கேயே.
நீங்கள் அந்த ஊருங்களா?
ஆமாங்க. வராங்களா?
வர வர போனா நம்ம சரி.
சரி, நான் போய் பொங்கல் வச்சுட்டுக்கலாம்.
அவன் மெதுவாக வரட்டும்.
நல்லா
சரி செல்லுங்க இங்கே.
இத்தனை வலையில் உடச்சி போட்டுருக்குங்க எல்லாம்.
அது வேல் தெளிக்கும் கொண்டாந்து எல்லாம் போடுறாங்களா, அதை அப்படியே
அட ஆ
அது அவங்க போடுறது.
உடச்சிடுறாங்க ஒருத்தர். அது மாதிரி.
அட வேண்டுதலைக்கு உடைக்கிறதுங்களா?
ஆ, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
இதை கட்டுவாங்க சைடில்.
கட்டுறது
அதான் அதான் அதான்
அதே எப்படி காற்று தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கும்.
ஃபாரஸ்ட்லாம் பண்ணக்கூடாது தானே, பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது?
ஆஹா.
ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
அதுவும் ஊர்பட்ட பிளாஸ்டிக் வேறு கிடக்குது.
ஆமாம் ஆமாம்.
சோப்பா.
காடு இப்பதான் நல்லா பண்ணிக்கிறாங்க. கேஸ் வந்து உள்ள போகுது, உள்ள போகுதுல்ல.
டிராக்டர் வந்து நிறைய டிராக்டர்லயே அது கோபிநாத் வழியாக தான் கொண்டு வந்தாங்களா? டிராக்டர் மலையிலேருந்து வரும்,
ஆ இப்படி வருது, இந்தாண்ட ஒரு ஊர்ல இருந்து
செப்பல் இங்கே விட்டுறலாம்.
ஆ
இப்படி
அப்படியே முன்னாடி மலையெல்லாம் பாருங்கள். நம்ம அந்த மலையெல்லாம் கடந்து தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் மாதேஸ்வரன் தரிசனம் செய்ய. கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வந்தாச்சா? தொங்கிட்டு இருக்கா? ஆமாம், நிறைய இருக்குது. ஆ, கீழே வருது. ஆ, கீழே வருது பாருங்க.
வேண்டாம்.
nagamalai
நான் எடுத்துட்டேன். சாமி கும்பிட்டுருவோம் மிஸ்ஸிக்கலாம்.
இதுதான் அந்த அதிசய நாகம், சிவனை காத்த நாகம்னு சொல்லுவாங்க. அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் மாதேஸ்வரன் இந்த சன்னதிக்குள்ள தான் இருக்கார். அற்புதமான தரிசனம், கண்டிப்பாக சூப்பராக இருந்தது தரிசனம். கிட்டத்தட்ட அந்த ஏழு மலைகள் ஏறி வந்ததும் நம்மளுக்கு தெரியாமே போயிடுச்சு. அதோட பார்த்தீங்கன்னா கஷ்டம் எல்லாமே தெரியல. தரிசனம் செய்ய பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நந்தி சிலையும் வச்சுருக்காங்க முன்னாடி. இங்கேயும் மணியெல்லாம் வச்சுருக்காங்க. முடிஞ்சால் அதையும் ட்ரை பண்ணி எல்லா மணிகளும் முடிஞ்ச வரைக்கும் அடித்து பாருங்கள். ம் அந்த ஒரு கோபிநாத்தமா?
அது வந்து
ஆறு பாத்தியா? பாலாரா?
பாலாறு இல்லை, காவேரி ஆறு.
காவிரியாது? ஆமாம் காவிரி.
அங்கே வந்து ஒகேனக்கல். அந்த அந்த மலைக்கு நேராக தெரியுது பாரு, அது ஒகேனக்கல்.
ஓ ம் போய்க்கலாம். அது வரைக்கும் தான், பாதி தான். அதான் இந்த போயிட்டு வந்துடலாம். இந்த குரங்கு என்ன பின்னாடியே வருது.
நாகர் அந்த இது மாதிரி இல்லை, பார்த்துட்டு போகலாம். அதான் அந்த சைடு வந்து ராக்கி போச்சுடா. அச்சோ ஐயோ, நீ புடவைகளை முடிச்சு வைங்க. நாகப்பாறை ஆ போகலாம். இருசப்பா கூப்பு போய் போயிட்டு திரும்ப இப்படி தான் வந்தானோ? ஓகே ஓகே, நான் ஃபோட்டோ எடுக்கவே இல்லை, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
மா வாங்க போலாம் வாங்க.
இல்லை இங்கே நின்று யாருமே ஃபோட்டோ எடுக்கல. வந்து எடுத்துக்க.
வந்துட்டு அப்படி மேலே ஏறி இப்படி தான் வந்துருக்கோம்.
ஆ மேலே வந்தாகணும்ல. ஆ
இதான் வந்தா வந்தாங்க.
கிரிவல பாதை. ஆ
ம்
ஓகே, மணி இப்போ ஒன்று நாற்பத்தி அஞ்சு. இங்கே பாருங்க ஜி, நல்லா தெரியுது நாகர். கேசவன்ஜி தெரியுதுங்களா?
ம் கீழே தான் நல்லா தெரியும்.
இந்த சைடு வியூ பாருங்க.
அதான் அவர் நிற்கிற பாருங்க, கனகன் நிற்கிற பாருங்க, நல்லா தெரியும்.
ஆமாங்க, அங்கே போகிறோம். நீங்கள் சொன்னீங்களா? அட குரங்கு ஏதோ பிடுங்கிருச்சாட்டிருக்கு, மேலே கத்திட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை சாமியாடு சாமியாடு.
சாமியா?
காப்பி ரைட் வந்துட போகுது, பார்த்துக்குங்க.
எதுக்குங்க இந்த சவுண்டுக்குமா? ஜி நாகர் பார்த்துங்க ஜி, அங்கே விட இங்கே தான் நல்லா தான் தெரியுதுங்க. ஓகேங்களா?
கம்முன்னு அந்த பக்கம் ஓரமாக போய் எடுத்துருக்கலாம். அப்படியே ஓரமாக போய் எடுத்துடலாமா? இல்லை இல்லை, அந்த சைடில் மேலே மேலே.
ஆமாம், அதுலேயும் தான் போகணுமே.
ஆ, அதில் போய் அப்படியே எடுத்துட்டு.
கணக்கு நாகமலை தரிசனம்லாம் எப்படி இருந்தது? சிறப்பாக இருந்ததா? நன்றி. கஷ்டப்பட்டு தான் விடணும். ஆமாம், எப்போவுமே மலையேற்றம்னாவே கஷ்டப்படணும், அதுதான் மலையேற்றம். ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் மாதப்பா.
எப்படிப்பா கல் இப்படியே உருவாயிருக்குமா? ரெண்டா அப்படி வெட்டி.
சரி, உண்மையாலுமே பாருங்கள், ஏழு தலை நாகன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
உண்மையாலுமே அப்படி உருவாயிருக்குமா இல்லை செஞ்சது?
அதானே.
ஆ சே, அதிசயம்தான் இது எல்லாமே.
இல்லை, உருவாகி தான் இருக்குது.
உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிசயம்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
பின்னாடி அப்படியே இருக்குது பாருங்க, சிவன் இருக்கிற மாதிரி. அதுக்கு பின்னாடி பா
ஆ, முன்னாடி சிவன் பாம்பு வந்து படுத்துட்ருக்க மாதிரி, தலை வந்து மேலே தலை.
அப்படியே சாமி. இது பார் சிவன். இந்த கல் வந்து சிவனை.
ஆ,
இது வந்து பின்னாடி வந்து
இது இந்த பா இந்த கல் சிவன் பாறை. நல்லா உண்மை அதிசயம்தான் இது எல்லாமே.
ஏதாவது சாப்பிட்லான்னா அங்கங்கே குரங்கு உட்காந்துட்டு இருக்குது.
கீழே போயிடலாம், கொஞ்சம் கீழே போயிடலாம் விடுங்க.
இங்கெல்லாம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, கீழே போயிட வேண்டியதான்.
இங்கெல்லாம் கையை வச்சிங்கன்னா முடிஞ்சுது.
அற்புதமான சிவன் தரிசனம்.
நண்பர்களே, nagamalai trekking இனிதே சூப்பராக முடிவடைஞ்சது. தரிசனம்லாம் அருமையாக இருந்தது. எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். அப்படியே என்னோடய சேனல் வசந்த் ஜாக் விலாக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் ப பார்ப்போம். கிரிவலப்பாதை மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி சுற்றி வந்துட்டுருக்கோம் அப்படியே.
என்ன சேனலில் வருங்க?
செல்வராஜ் அண்ணா, மெய்யப்பண்ணா, இருசப்பன், கனகராஜ், அப்புறம் நான், பின்னாடி நண்பர் கேசவன் வந்துட்டுருக்காரு.
நானும் சொல்லாதீங்க, நான் வசந்து என்கிற ஓலப்பாளையம் பக்கத்தில் உள்ள என்ன
நான் வசந்த் அப்படின்னு சொல்லணுமா என்கிற போனானே வித்தியாசமாக இருக்குது.
வடக்கண்ணா நல்லா
இந்த பாறையே ஆக்சுவலாக டிஃப்ரெண்டாக இல்லை, மஞ்சளை போட்டு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களா? பாசானா வித்தியாசமாக இருக்கு.
அது ஒரு பாச மாதிரி.
ஆனால்
இல்லைன்னு கல்லுங்க.
கல்லை எப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ சரிங்க, நல்லா கட்டி வச்சுட்டு வாங்க.
கீழேயெல்லாம் பார்த்து பத்திரமா வாங்க.
வீடு இல்லாதவங்களும் கட்டி வச்சுட்டு வாங்க.
நமக்கு இந்த ஆசையெல்லாம் வேண்டாம்ப்பா, கடவுள் என்ன கொடுக்குறாரோ கொடுக்கட்டும். இதை கட்டி வச்சு தான் அவர் கொடுக்கணும்னு இல்லை. இல்லை கல் எப்படி வச்சுக்கிறாங்க?
சரிங்க, எல்லாத்துக்கும் சேர்த்தி கட்டி வச்ச அனைவருக்கும் வீடு கிடைக்கட்டும்.
ஆ, அது சந்தோஷமா கிடைக்கட்டும்.
ஓகேங்களா? சந்தோஷமாக எல்லோரும் நல்லா இருக்கட்டும். கட்டி வச்சங்க அனைவருக்கும் வீடு கிடைக்கட்டும், அவ்வளோதான். நம்மளோடது அப்படி வேண்டிட்டு போயிடலாம். யாருக்கும் எந்த இதுவும் பாதிப்பும் வேண்டாம். ம்,
அவருக்கு நமக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணட்டும்.
அவ்வளோதாங்க. இது வேணும் அது வேணாம் இருக்கக்கூடாது. நம்ம போ நம்ம வந்தோம், கும்பிட்டோம். ஜி, இங்கே மட்டும் பேக் ஓப்பன் பண்ணின்னு வச்சுங்க, அவ்வளோதான்.
பேக்கில் இருந்து நாங்கள் எதுவும் எடுக்க மாட்டோம்.
அண்ணா, நீங்கள் அந்த பையில் ஒன்றும் இல்லைல்ல? உங்கள் உங்களோட பையில் தான் ஜி.
இல்லை, அதில் ஒன்றும்
இங்கே பாருங்க ஜி, கேசவன் ஜி, இப்போ பாருங்க ஜி.
ம்
கனகு பார்த்து கனகு, நாகர் அப்படியே சன்னு வெளிச்சத்தில் பாரு, அப்படி சூப்பராக இருக்காரு பாரு. சூரிய ஒளியில் தக தகவென்று. நம்ம ஆறு மணிக்கு மேட்டூர் போயிட்டோட ஓகே. ஆ
போய் ஆகணும் ஆறு டைம் இங்கேருந்து வருவாங்க.
பார்த்து.
ஜி, இந்த இலை பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்கு ஜி.
ஆமாம், ஏறுங்க, பார்த்துக்கலாம்.
கரெக்டாக சதுரமா.
இருக்கு இருக்கும், நைட் டைமில் இருக்குங்க.
பாபாவா?
அது சிறப்பு பேருந்து விட்ருக்காங்களே.
என்ன பாபான்னு என்ன?
அண்ணாதான்.
பாபா பாபான்னு.
என்ன பூ வித்தியாசமாக வந்துருக்கீங்க? எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. ம், ஆமாம் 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 ஆமாம்.
செல்ஃபி ஒன்று எடுத்துட்டு.